ஆயுத படையினரை அழைத்த ஜனாதிபதி, வெளியான விசேட வர்த்தமானி. வடக்கின் வெள்ள அனர்த்தம், இடர்கால நிலை தொடர்பில் ஆளுநரை சந்தித்து ஸ்ரீதரன் எம்பி. மருதங்கேணி பாலமூடாக கனரக வாகன போக்குவரத்துக்கு தற்காலிக தடை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம், விவசாய பிரதி அமைச்சரின் அறிவிப்பு. முல்லைத்தீவு கடற்கரையில் சுனாமி எச்சரிக்கை ஒலியால் ஏற்பட்ட பரபரப்பு. தமிழ் தேசிய விடுதலையை வென்றெடுப்பதற்கு எங்களால் முடிந்தவரை தொடர்ந்தும் பயணிப்போம். யாழ் பல்கலை மாணவர் ஒன்றியம் உறுதி. வட்டுவாகல் பாலத்தை பார்வையிட்ட பிரதியமைச்சர் உபாலி உள்ளிட்ட குழுவினர் புதிய பாலம் அமைக்க நடவடிக்கை. தற்போதைய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த வேண்டும், ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. யாழில் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் ஒருவர் கைது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகள் தொடர்பான முக்கிய அறிவிப்பு. ஆயுதப்படையினரை அழைக்கும் வர்த்தமானி அறிவிப்பை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பொது ஒழுங்கை நிலைநாட்ட ஜனாதிபதி இதனை வெளியிட்டுள்ளார். அதன்படி இந்த வர்த்தமானி நவம்பர் 27ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கடற்கரையில் சுனாமி எச்சரிக்கை ஒலி எழுப்பியுள்ளதாக மக்கள் பீதியடைந்த சம்பவம் ஒன்று இன்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முல்லைத்தீவு பகுதியில் கடற்கரை அண்மித்த பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை சமிஞ்சைகள் பொருத்தப்பட்டுள்ளது. அதிலிருந்து இன்று மாலை திடீரென ஒலி எழுந்துள்ளது. அதனை கேட்ட கடற்கரை அண்மித்த மக்கள் சுனாமி வருகின்றதோ என அச்சமடைந்துள்ளனர். இதனையடுத்து அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் அது வட்டுவாகல் கடற்படை தளத்தில் ஒத்திகை பயிற்சி செய்வதாகவும் அதனாலேயே ஒலி எழுந்ததாகவும் மக்கள் சுனாமி குறித்த அச்சம் தேவையில்லை எனவும் ஏதாவது அனர்த்தம் இடம்பெறும் சாத்தியக்கூறுகள் இருந்தால் நாம் முன்கூட்டிய அறிவுறுத்தல் வழங்குவோம் எனவும் தெரிவித்துள்ளனர். வடக்கின் வெள்ள பேரிடர் பாதிப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கான உடனடி உதவிகளை வழங்கல், காலநிலை தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இயல்பு வாழ்வுக்கு திரும்புவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் மற்றும் இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்வதற்கான எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்த நிலைமை காரணமாக மருதங்கேணி பாலத்தின் இரு புறங்களும் பாதிப்புக்குள்ளாகி இருப்பதனால் பாலத்தின் ஊடாக கனரக வாகன போக்குவரத்து தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் அறிவித்துள்ளார். அதேவேளை குறித்த பாலம் மேலும் சேதமடையாத வகையில் பாலத்தின் இரு புறங்களும் தற்போது மண்முடைகள் அணைக்கப்பட்டுள்ளது. விரைவில் பாலம் புனரமைக்கப்பட்ட பின்னர் கனரக வாகன போக்குவரத்துக்கு அனுமதி வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார்.
வெள்ளத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிவாரணப் பணிகளை மேற்பார்வையிட அமைச்சரவை அமைச்சர்கள் தலைமையில் இரு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரையின் கீழ் இந்த குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இதன் முதற்கட்டமாக அந்தந்த மாகாணங்களில் நடைபெற்று வரும் நிவாரணப் பணிகளை நேற்று இந்த குழுவினர் கண்காணித்தனர். கிழக்கு மாகாணத்தில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கிழக்கு மாகாணத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ள குழுவிற்கு தலைமை தாங்கும் கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் பேராசிரியர் உபாலி பன்னிலகே தெரிவித்தார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனின் கோரிக்கையை ஏற்று கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்களான சத்தியலிங்கம், திலகநாதன், ஜெகதீஸ்வரன் ஆகியோருடன் முல்லைத்தீவு மாவட்ட செயலர், திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட குழுவினர் இன்றைய தினம் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை பார்வையிட்டனர். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று உரிய அமைச்சர்களுடன் பேசி புதிய பாலத்தை அமைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இன்று அனர்த்த பாதிப்பு நிலைமைகள் தொடர்பாக ஆராயும் விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் வட்டுவாகல் பாலம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியதுடன் அதனால் குறித்த வீதியை பயன்படுத்தும் மக்கள் எதிர்நோக்கும் இடர்பாடுகள் குறித்தும் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்தோடு குறித்த வட்டுவாகல் பாலத்தை பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க உள்ளிட்ட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலர் உள்ளடங்களாக திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் நேரடியாக பார்வையிட்டு புதிய பாலத்தை அமைப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கமைய ரவிகரனின் கோரிக்கை ஏற்றுக்கொண்ட பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க உள்ளிட்ட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் திணைக்கள அதிகாரிகளும் வட்டுவாகல் பாலத்திற்கு நேரடி விஜயம் ஒன்றை மேற்கொண்டு வட்டுவாகல் பாலத்தின் பாதிப்பு நிலைமைகள் தொடர்பில் நேரடியாக பார்வையிட்டனர். மேலும் கோரிக்கை ஏற்று இந்த விடயத்தை உரிய அமைச்சுகளுடனும் ஜனாதிபதி உள்ளிட்டவர்களுடனும் பேசி புதிய பாலம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்காக அமைச்சர் விஜித ஹேரத் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அபிவிருத்தி லொத்தர் சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட விலைமனு கோரல் முறைமைக்கு மாறாக பல தனியார் நிறுவனங்களுக்கு லொத்தர் ஊக்குவிப்பு பணிகளை ஒப்படைத்து அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தி அதன் முன்னாள் தலைவர் சந்திரவன்ச பதிராஜுவிற்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு தொடர்பில் முறைப்பாடொன்றை சமர்ப்பித்திருந்த அமைச்சர் விஜித ஹேரத்தை இன்றைய தினம் சாட்சியம் அளிக்க நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி RSS Sabibitha சாட்சிய விசாரணையை எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அத்துடன் அன்றைய தினம் அமைச்சர் விஜித ஹேரத்தையும் நீதிமன்றில் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
அரசாங்கம் நட்டஈடு வழங்கும் 6 பயிர்களுக்கு மேலதிகமாக ஏனைய பயிர்களுக்கும் ஓரளவு நஷ்டஈடு வழங்க எதிர்பார்த்துள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல கருணாரத்ன தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையினால் சேதமடைந்த விவசாய நிலங்களுக்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த நாமல் கருணாரத்ன, நெல், மக்காச்சோளம், வெங்காயம், உருளைக்கிழங்கு, சோயா, மிளகாய் ஆகிய 6 பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. அரசு திரைசேரியில் உள்ள பணத்திற்கு இழப்பீடு வழங்கவும் நிலைமையை கருத்தில் கொண்டு அமைச்சரவையிடம் கோரிக்கை வைக்க தயாராக உள்ளோம். மோசமான வானிலை இந்த நாட்டில் விவசாயத்திலும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. முக்கிய பருவத்திற்காக விதைக்கப்பட்ட நெற்பயிர்கள் உட்பட பல பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்கள் இன்னும் நீரில் மூழ்கியுள்ளன. பல பிரதேசங்களில் பெய்து வரும் கடும் மழையுடன் கூடிய மோசமான காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு உட்பட பல மாகாணங்களில் தற்போது பெருமளவான விவசாய நிலங்கள் பாரிய சேதத்திற்குள்ளாகியுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் ஏற்பட்டுள்ள சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கும் முறையை அரசாங்கம் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என விவசாய அமைப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. தற்போதைய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இந்த நாட்களில் இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி இந்திய ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு கூறியுள்ளார். இதேவேளை இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர் நகருக்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அந்நகரில் அமைந்துள்ள பழைய கோட்டை உட்பட பல அரசு மாளிகைகளுக்கு விஜயம் செய்துள்ளார். இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் தரவரிசைப்படி இந்தூர் இந்தியாவின் தூய்மையான நகரமாக கருதப்படுகிறது. வாகன இறக்குமதி மீண்டும் அனுமதிக்கப்படும் போது முதல் கட்டமாக பேருந்துகள் மற்றும் லொரிகளை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்னும் ஓரிரு நாட்களில் இதற்கான அனுமதி நிதியமைச்சினால் வழங்கப்படும் என்று தாம் நம்புவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திய சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டத்தின் கீழ் கார்களை இறக்குமதி செய்ய முடியும் என்றும் இந்த நடவடிக்கை அடுத்த வருட மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கு இடையில் ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பயன்படுத்திய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தற்போதுள்ள கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதால் அரசாங்கத்திற்கு அதிக வருமானம் கிடைக்கும். மேலும் அந்நிய செலாவணியை சேமிக்க முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடுவதற்காக வேலையற்ற பட்டதாரிகள் குழு ஒன்று இன்று ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்றதாக தெரிய வருகின்றது. அங்கு ஜனாதிபதியை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் குழுவினருக்கு கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. தாம் ஆட்சிக்கு வந்தவுடன் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலை வழங்குவதாக தற்போதைய ஜனாதிபதி பதவியேற்கும் முன்னர் உறுதியளித்ததாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த குழு ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதற்கான திகதி எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி செயலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிழக்கு மாகாண ஆளுநருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று நடைபெற்றது. கடந்த 3 நாட்களாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் பற்றி இந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. மக்கள் தமது சொந்த இருப்பிடங்களுக்கு திரும்பினாலும் கூட பல விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. அநேகமான பாலங்கள், பாதைகள் போன்றன சேதமடைந்துள்ளன. இதனை புனரமைப்பு செய்வதற்குரிய ஆயத்தங்கள் மிக விரைவில் முன்னெடுக்கப்பட வேண்டும்.
இதற்காக இலங்கை தமிழரசு கட்சியின் வேண்டுகோளுக்கு இணங்க எதிர்வரும் திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு மாவட்ட மட்டத்தில் அனைத்து திணைக்கள அதிகாரிகளையும் இணைத்து கூட்டம் ஒன்றை நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதனூடாக பிரதேசங்களில் மேற்கொள்ள வேண்டிய செயற்பாடுகள், போக்குவரத்து ஒழுங்குகளுக்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அனர்த்த முகாமைத்துவ குழுவினரால் குறிப்பிட்ட தொகை ஒதுக்கப்பட்ட போதும் அத்தொகையினை முறையான விதத்தில் பயன்படுத்துவதற்கான ஆலோசனைகள் மற்றும் முன்மொழிவுகள் வழங்கப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. அத்துடன் வெள்ள நேரங்களில் படுவான்கரையையும் எழுவான்கரையையும் இணைக்கும் செயற்றிட்டங்களை பாராளுமன்ற உறுப்பினர்களை முன்னெடுக்க வேண்டியிருந்ததாகவும் இது தொடர்பான மேலும் சில விடயங்களும் இந்த கூட்டத்தில் பேசப்பட்டன. இந்த கூட்டத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன், இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களான ராசாணகியன், ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் ஆகியோருடன் அனர்த்த முகாமைத்துவ உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற பிரதி ஆணையாளர் மற்றும் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். அரிசி இறக்குமதிக்கான விநியோகஸ்தர்களை தெரிவு செய்வதற்காக இன்று முதல் விலைமனு கோரப்பட உள்ளதாக லங்கா சதசு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அரிசி இறக்குமதி செய்வது தொடர்பில் இன்று முதல் 7 நாட்களுக்குள் இறக்குமதியாளர்கள் விண்ணப்பிக்க முடியும் என லங்கா சதசு நிறுவனத்தின் தலைவர் கலாநிதி சமித்த பெரேரா குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு மாவட்டங்களின் கீழ் 70,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்திற்கு முன்னர் அரிசியை சந்தைகளுக்கு விநியோகிக்கும் எதிர்பார்ப்புடன் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. இறக்குமதி செய்யப்படும் அரிசியை லங்கா சதசு விற்பனை நிலையங்கள், பல்பொருள் அங்காடிகள் மற்றும் மொத்த வியாபாரிகள் ஊடாகவும் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக லங்கா சதசு தலைவர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்குள்ளாகி வரும் நிலையில் தொடர்ந்தும் எமது உரிமைகளை காக்க போராடி வரும் இனமாகவே தமிழினம் காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் சோமபாலன் தெரிவித்தார். யாழ் பல்கலைக்கழகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அண்மையில் யாழ்ப்பாணம் விஜயம் செய்த சீன தூதுவர் தமிழ் மக்கள் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து மாற்றத்துக்காக பயணிப்பதாகவும் இன பிரச்சினை தொடர்பில் ஒன்றிணைந்து பயணிப்பார்கள் என தெரிவித்த கருத்து தொடர்பில் கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் மக்கள் எந்த ஒரு நாட்டினையும் நட்பு நாடாகவோ அல்லது எதிரி நாடாகவோ பார்ப்பது கிடையாது. இவ்வாறான நிலையில் அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்து சீன தூதுவர் தெரிவித்த கருத்து தொடர்பில் சில விளக்கத்தை தெரிவிக்கலாம் என நினைக்கின்றேன். தமிழ் மக்கள் வாழ்வியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தொடர்ந்து இன அழிப்புக்குள்ளாகி வருகின்றனர். இறுதி யுத்தத்தில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் மக்கள் விவகாரம், சிறையில் அடைக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் மற்றும் இனப்படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களுக்கான நீதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. தமிழ் மக்கள் தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி பயணித்த நிலையில் அதற்கான தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். அண்மையில் இடம்பெற்ற பாராளுமன்ற முடிவுகளை வைத்து தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. ஏனெனில் அதையும் தாண்டி பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அண்மையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர் ஒருவர் காணாமல் போனவர்களை 15 வருடங்களாக காணவில்லை என்றால் காணவில்லைதான் என்ற கருத்துப்பட கருத்து தெரிவித்திருந்தார். அவருடைய கருத்தை பார்த்தால் 2009க்கு பின்னர் அவர்களுடைய கட்சி பலரை காணாமலாக்கியது. அது தொடர்பில் கருத்து தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இதை அவர் அவ்வாறு காணாமல் போனது காணாமல் போனதுதான் என்று கருத்துப்பட தெரிவித்திருக்கிறார். ஆகவே தமிழ் மக்கள் தமிழ் தேசிய விடுதலைக்காக போராடி வரும் ஒரு இனமாக காணப்படுகின்ற நிலையில் அதனை வென்றெடுப்பதற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் என்ற வகையில் எங்களால் முடிந்தவரை தொடர்ந்தும் பயணிப்போம் என்று அவர் மேலும் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் வழமை போலவே வழங்கப்படும் என்று நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரையில் எவ்வித சலுகை குறைப்புகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வீடுகளை பெற்றுக் கொள்வதற்காக இதுவரை 35 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் கையளிக்கப்பட்ட சுமார் 25 தொடக்க 30 வீடுகள் தற்போது புனரமைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் எதிர்காலத்தில் இந்த வீடுகள் முன்னுரிமையின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும். மொத்தமுள்ள 108 வீடுகளில் ஆளுங்கட்சி எம்பிக்களுக்கு 80 வீடுகளும் எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு 28 வீடுகளும் ஒதுக்கப்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இனுவில் மேற்கு சுன்னாகம் போலீஸ் பிரிவு சுன்னாகம் முகவரியில் வசிக்கும் மனோகரன் கஜேந்திரூபன் என்பவர் யாழ்ப்பாண பயங்கரவாத பிரிவு அதிகாரிகளால் அவரது இல்லத்தில் வைத்து இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது முகநூல் பதிவொன்று தொடர்பிலான விசாரணைக்காகவே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த சந்தேகநபர் நாளைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். சந்தேகத்தின் அடிப்படையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலத்தின் பின்னர் இவ்வாறு கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.